Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பப்பாளி ஜூஸில் இருக்கிறது பல நன்மைகள். அனைத்து காலங்களிலும் கிடைக்கும் ஓர் அற்புதமான பழம்தான் பப்பாளி. மேலும் இது அனைவரும் விரும்பி சாப்பிடும் ஓர் பழமும் கூட. ஆனால் சிலருக்கு இப்பழம் பிடிக்காது. இத்தகையவர்கள் இப்பழத்தை ஜூஸ் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் பப்பாளி பழத்தில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. இங்கு தினமும் ஓர் டம்ளர் பப்பாசி பழத்தை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று குறிப்பிடுகின்றோம். உயிரை பறிக்கும் புற்றுநோய்களை பப்பாளி ஜூஸ் குடிப்பதன் மூலம் தடுக்கலாம். ஏனெனில் பப்பாளியில் நார்ச்சத்து ஏராளமாக நிறைந்துள்ளது. இது புற்றுநோய்களை உண்டாக்கும் டாக்சின்களை குடலிலிருந்து முற்றிலும் வெளியேற்றி குடல் புற்றுநோயின் ஆபத்திலிருந்து பாதுகாப்பும் வழங்கும். பப்பாளியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியமான செயற்பாட்டிற்கு உதவும். குறிப்பாக மலச்சிக்கலாக கஷ்டப்படுபவர்களுக்கு இப்பழம் நல்ல நிவாரணத்தை வழங்கும். பப்பாளி உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த பழம். இப்பழத்தை தினமும் யூஸ் போட்டு குடித்து வந்தால் அதிலுள்ள சத்துக்கள் இரத்த நாளங்களில் அதிக அழுத்தம் கொடுப்பதை குறைக்க உதவும். பப்பாளி ஜூஸை தினமும் குடித்து வருவதன் மூலம் பக்கவாதம் வருவதை தடுக்கலாம். மேலும் பெரும்பாலான மருத்துவர்களும் இதையே பரிந்துரைக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் காற்று மாசுபாட்டினால் அசுத்த காற்றை சுவாசிப்பதால் நுரையீரலில் அழுக்குகள் அதிகம் படிந்து பலருக்கும் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆனால் தினமும் பப்பாளி ஊசி குடித்து வந்தால் நுரையீரலில் உள்ள காயங்கள் மற்றும் அழுக்குகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு நுரையீரல் பிரச்சனைகள் தடுக்கப்படும். தொண்டையில் அடினச்சதையால் கஷ்டப்படுபவர்கள் நன்கு பழுக்காமல் ஓரளவு பழுத்த பப்பாளியை அரைத்து யூஸ் செய்து தேன் கலந்து குடித்து வர குணமாகும். உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள நினைப்பவர்கள் பப்பாளி யூஸை குடித்து வர உடலில் உள்ள தேவையற்ற டாக்சின்கள் வெளியேற்றப்படும். பப்பாளி யூஸை குடித்து வருவதன் மூலம் சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக பாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதையும் தடுக்கலாம். பப்பாளி ஜூஸை அன்றாடம் உணவில் சேர்த்து வருவதால் அல்சர், வயிற்று பிரச்சனைகள், முகப்பரு, படர்தாமரை, பைல்ஸ், சரும அரிப்புகள் போன்றவற்றிலிருந்து விலகியும் இருக்கலாம். தினமும் பப்பாளி ஜூஸ் குடித்து வந்தால் சருமத்தின் பொலிவு மேம்படும். ஏனெனில் இதிலுள்ள பாப்பைன் என்னும் நொதியானது இறந்த செல்களை வெளியேற்றி சருமத்தின் பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்து சரும அழகை அதிகரிக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பப்பாளி ஜூஸில் இருக்கிறது பல நன்மைகள்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.